தேசபக்தி இல்லை. அதாவது பாகிஸ்தான் விவகாரத்துல மோடி கவர்மெண்ட் சொல்றதை அப்படியே நீங்க நம்பணும், கேள்வியே கேட்கக்கூடாது. கேள்வி கேட்டீங்கன்னா நீ தேச துரோகி. அது இதுதான் வந்து சர்வாதிகாரத்தின் துவக்கம். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் பாகிஸ்தான்லயும் நடக்குது. போர்ல முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, உண்மைதான் முதல் பலின்வாங்க. Truth is the first casualty in war. ஆங்கிலத்தில் ஒரு சொல்லாடல் உண்டு, truth is the first casualty in war. போர்ல முதல் பலியாவது உண்மைதான். நீங்க ஒரு விஷயம் சொல்லுவீங்க, அவன் ஒரு விஷயம் சொல்லுவான். ஒண்ணுல இன்றைய பாகிஸ்தான் ஊடகங்களை போய் பாருங்க, நம்ம சொல்றதுக்கு மாறா அங்க இருக்குது. சரி, ரெண்டு பேரும் புழுறான். நீங்க வந்து சர்வதேச ஊடகங்களை போய் பாருங்க, அங்க ஓரளவு பேலன்ஸ்டா இருக்குது. ஆனா சர்வதேச ஊடகங்கள்ல சொல்றதை என்னங்க இப்படி போட்டிருக்கேன்னு கேட்டா நீ தேச துரோகின்னுவாங்க. ரொம்ப நாள் இந்த பருப்பு வேகாது. திருமாவளவன் நியாயமா தான் கேட்கிறாரு, என்ன தப்பு? பாதிக்கப்பட போறது, ஆமா, பாதிக்கப்படுறது காமன் மேன் தானங்க.
அப்புறம் என்ன செய்ய போறீங்க?
போர் வந்ததுன்னா வந்து முழு அளவிலான போர் வரக்கூடாதுங்க. அப்படி வந்ததுன்னா பாதிக்கப்பட போவது சாமானிய மனிதன் தான் பாதிக்கப்படுவான். நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு விலைவாசி ஏறும். இவங்க அப்பயும் வந்து வரியை வந்து காமன் மேன், சராசரி மனிதன் மேலதான் போடுவாங்க. நீங்களும் நானும் தான் கஷ்டப்பட போறோம். இன்னைக்கு இந்த நமக்கு உபதேசம் பண்ணக்கூடிய அரசியல்வாதிகளோ அதிகாரிகளோ அமைச்சர்களோ இவங்க யாராவது இவங்களுடைய ஒரு சிறிய சுகங்களையாவது விட்டு கொடுப்பாங்களா? ஆகவே திருமாவளவன் சொல்லுவதுதான் நியாயமான கருத்து. இது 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 இதை நோக்கி தான் இது போவோம். அதாவது இந்த அரசாங்கத்தை கேள்வி கேட்கிறவன தேச துரோகின்வாங்க. பஹல்காம்ல நீ ஏன் தீவிரவாத தாக்குதலை தடுக்க தவறுனா உடனே தேச துரோகின்வாங்க. இதை தானே நீ கேட்ட மன்மோகன் சிங்கை பார்த்து. 2008 மும்பை தாக்குதலின் பொழுது இவங்க பேசாத பேச்சு கிடையாது. நான் சொல்றேன், அன்னைக்கு பிஜேபி கொடுத்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் இன்னைக்கு மறுவாசிப்பு பண்ணுங்க.